அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
மக்கள் எல்லாரும் பயப்படுறாங்க சார், என்ன நடக்குமோ, எங்கிருந்து பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் சார் நடக்குது, எதனால இந்த பிரச்சனை, இதுல இருந்து மக்கள் அவங்களை காப்பாத்திக்க முடியுமா?
தர்மம் யாரிடம் இருக்கிறதோ அவங்க காப்பாற்ற முடியும்.
ம்
ராகுங்கிறதே என்னன்னாக்க விசித்திரமான வினோதமான எதிரும் புதிரமான முன்னேற்றமான பாதையை நோக்கி கண்ணு மூஞ்சி தெரியாத போறவன்.
பிரம்மாண்ட வெற்றின்னு சொல்லலாம்.
குரு ராகுவாக மாறி அந்த ராகு இன்னைக்கு சனி இருக்கிற இடத்துக்கு பன்னெண்டுல இருக்கான், விரயத்துல இருக்கான். விரயத்துல இருக்கான்னா என்ன கண்டிக்கிறவன் யாரும் இல்லை. இந்த பிரபஞ்சத்தையே ஒரு நடுங்க நன்க வச்சிருவான். தனுசு ராசிக்காரவங்க பாதிக்கப்படுறாங்க, கன்னியா ராசிக்காரவங்க பாதிக்கப்படுறாங்க, கடக ராசிக்காரவங்களும் பாதிக்கப்படுறாங்க. அப்படி இந்த ராசிக்காரவர்கள் நிதானமாக இருக்க வேண்டும். எல்லாருக்கும் வேதனை வரும். மருந்தெல்லாம் செஞ்ச மருந்து செயல்படாது. அது ஆதிகால, அதாவது இவங்க மூடி மத மறைச்சதெல்லாம் வெளிக்கொண்டு வந்துருங்க.
இந்த ஒரு நாலு மாதம் இந்த பிரச்சனை இருக்கும். எதை தின்னா பித்தம் தெளியும், இந்த நிலைமைக்கு வந்துட்டாங்கல்ல. திருவண்ணாமலை போனா எனக்கு வந்து கஷ்டம் நீங்கிரும், திருச்செந்தூர் போனா எனக்கு கஷ்டம் நீங்கிரும், இந்த நிலைமைக்கு வந்துட்டாங்களே சார். ஆனா சொந்த உழைப்பை யாரும் பாக்குறது இல்லையே.
அதுதானே வேணும். நீ திருவண்ணாமலை போனாலும் சரி, திருச்செந்தூர் போனாலும் சரி, முருகனுடைய அனுகிரகம் அங்கே சம்ஹாரம் பண்ணுற இடத்துக்கு போகிறாங்க இவங்க. எதை சம்ஹாரம் பண்ண வேணும்?
கடைசியில கடவுளே கதின்னு உட்கார்ந்தாதான் எங்களுக்கு அந்த ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். எங்களுக்கு எந்த கோவில்னு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக அண்ணாமலையார் என்ற அந்த தீபத்தை வணங்கு, அதை வீட்டிலே வச்சு வணங்கு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு எட்டு மாதம் கடந்துட்டோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கு. அந்த பிரச்சனைகள்ல இருந்து அடுத்து வரக்கூடிய நான்கு மாதங்கள்ல என்னென்ன விஷயங்களை நாம செய்தா தப்பித்து கொள்ளலாம் அப்படின்றத பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம கூட இன்னைக்கு பகிர்ந்து கொள்றதுக்காக சித்த யோகி பேரம்பலவாணன் ஐயா வந்திருக்காங்க. வணக்கம் சார்,
வணக்கம்மா. உலகெங்கும் வாழும் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்த யோகி பேரம்பலவாணன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்க, அருமையாக இருக்குமா நம்ம நேயர்களோட கருணையால்.
ஓகே சார், கண்டிப்பா சார். சார் நம்ம சொன்ன மாதிரி தான் இந்த பன்னெண்டு மாதத்துல வந்து எட்டு மாதம் கிட்டத்தட்ட வந்துடுச்சு. இன்னொரு நான்கு மாதம் மக்கள் எல்லாரும் பயப்படுறாங்க சார், என்ன நடக்குமோ, எங்கிருந்து பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லிட்டு. நீரால ஆபத்து வருமா, நெருப்பால வருமா, எங்கேருந்து வரும்னே சொல்ல முடியல. இந்த பூ பூமியோட நிலை இப்போ அப்படி இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா இடங்கள்லையுமே பிரச்சனையா இருக்கு. அதாவது இங்க பிரச்சனை இருந்தா வெளியூர் போய் தப்பிச்சுக்கலாம்னு சொல்றவங்களுக்கு வெளியூர்லயுமே இப்ப நிறைய பிரச்சனைகள் இருக்கு. என்னதான் சார் நடக்குது, எதனால இந்த பிரச்சனை, இதுல இருந்து மக்கள் அவங்களை காப்பாத்திக்க முடியுமா?
கண்டிப்பாக தர்மம் யாரிடம் இருக்கிறதோ அவங்க காப்பாற்ற முடியும்.
இங்கேயும் தர்மம் தான் ஜெயிக்குது.
தர்மம் தான் ஜெயிக்கும். உங்களுக்கு வந்து உங்களுக்கு நாலு விதமான விஷயம் இருக்குப்பா.
ம்.
ஒன்று, அருள் வேணுமா பொருள் வேணுமா?
அருள் தானே வேணும்.
அருள் வேணும். அருளுக்கு அக்கா அந்த உலகம், பொருளுக்கு இந்த உலகம். அப்போ அருளை தேடுவியா பொருளை தேடுவியா? ரெண்டையும் தான் தேடி ஆகணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அருள் தேடி நின்றவருக்கு பொருள் தேடி நின்றவர்களுக்கு அவங்க எந்த தான தர்மத்தின் வழியாக அவர்கள் சென்றார்களோ அந்த வழியில தான் இந்த எட்டு மாதத்தில் சனி பகவானானவர் முன்னோக்கி சென்று பார்த்தார்.
ம்.
அப்படி முன்னோக்கி சென்று பார்க்கும்போது யாரெல்லாம் எப்படி எப்படிலாம் அவங்க இஷ்டத்துக்கு போகிறாங்களோ அதை விட்டுட்டு ரிவேஸ் ஆகிறார். அந்த ரிவேஸ் ஆகும்போது வக்ரகதி ஆகும்போது அந்த வீட்டுக்குடைய குரு பகவானும் அதே கேந்திரத்தில் புதனுடைய ஆதிக்கத்தில், அந்த புதன் வந்து எப்படிப்பட்டவன்னா தனித்த புதன் சில ஜாதகத்தில் இருக்கும். அதுக்கு சுக்கிரனுக்கு முன்னவோ பின்னவோ கூட அந்த இது புதன் இருக்கும். அந்த இரண்டுக்கும் நல்ல பக்குவப்படுத்தக்கூடிய பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தான் ரிஷபராசிக்கு உடையவர்கள். அவருடைய பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய அந்த இடத்துக்குடைய இடத்துல தான் இன்று குருவானவர் போய் புதன் வீட்டில் உட்காந்துருக்கார்.
ம்.
அப்போ இந்த சனி குரு வீட்டில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, புதனை தான் நம்பியிருக்காங்க. ஆனால் அங்கே ஒரு அதிசயம் என்னன்னு கேட்டால் அந்த புதன் வீட்டில் ராகு சாரத்தில் தான் குரு செல்றார். இந்த ராகு சாரத்தில் குரு செல்லும் போது ராகு என்ன செய்வார்னா, எந்த நட்சத்திரத்தில் யார் யார் தன்னோட நட்சத்திரத்தில் வராங்களோ அவங்களாக பிரதிபலிப்பார். இப்போ இருக்கிறது மிதுனத்தில் குருன்னு சொல்ல முடியாது, ராகுவான குரு.
ம்.
ராகுன்றதே என்னன்னாக்க விசித்திரமான வினோதமான எதிரும் புதிரமான முன்னேற்றமான பாதையை நோக்கி கண்ணு மூஞ்சி தெரியாத போகிறவன்,
பெரிய ம், இந்த பிரம்மாண்ட வெற்றின்னு சொல்லலாம்.
பிரம்மாண்டமான சக்தி வாய்ந்த கண்மூடி திறக்கிறதுக்குள்ளே அதோட ஸ்பீட் அதிகம். அதான் நவீனமாக நிறைய ஆயுதங்களை தயார் பண்ணி வச்சுருக்காங்கல்ல, அதுதான். அதே நேரத்தில் இந்த குரு பகவான் உள்ள செவ்வாவின் சாரத்தை விட்டு ராகுவின் சாரத்தில் செல்லும்போது குரு ராகுவாக மாறி அந்த ராகு இன்னைக்கு சனி இருக்கிற இடத்துக்கு பன்னெண்டில் இருக்கான், விரயத்தில் இருக்கான். விரயத்தில் இருக்கான்னா என்ன கண்டிக்கிறவன் யாரும் இல்லை. இந்த பிரபஞ்சத்தையே ஒரு நடுங்க நன்க வச்சிருவான். நேத்தி வரை, ஆமாம், நேத்தி வரையும் இல்லைன்றவங்களாம் இன்னைக்கு இருக்குன்றாங்க, ஆனால் எடுக்க முடியாது.
இப்ப அப்படிதானே சார் போயிட்டு இருக்கு.
இப்போ இந்த நான் பலகால் வாகனம்னு சொல்லக்கூடிய ரயில்லாம் புது புது படைப்பு காட்டுறாங்க பாருங்களேன்.
ஆனா அதுலயும் நிறைய விபத்துகள் நடக்குது இல்ல சார்?
நட நடக்கும், ஆனால் புதுமை படைக்கிறாங்களா இல்லையா? பலகால் வாகனம் என்பது அதுக்கு வந்து சந்திரன் தான் ஒரே நேரத்தில் பல இடங்களை சுற்றிட்டு வரவன். அதனால் சந்திரனுடைய சாரம் பெற்றாலோ ராகுவின் சாரத்தில் ஒருவர் ஜாதகத்தை இருந்தால் அவனுக்கு ரயில்வேல உத்தியோகம் கிடைக்கும்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம், ம், ம்.
எந்த மாதிரி ஒரு உத்தியோகம் கிடைக்கும், ரயில்வே உத்தியோகம் கிடைக்குமான்னா அது ராகு கேதுவை ராகுவை வைத்து தான் நாங்கள் அது மாதிரி சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது இந்த ராகுவோட சாரத்தில் தான் குரு சனி ராகு இவங்களுடைய பயணப்பாதை இருக்குது. குரு வந்து சாரத்தில் ராகு பயணிக்கிறார்.
அவர் செய்ய வேண்டியவர் இங்கே செய்கிறாரு, இங்கே செய்ய வேண்டியது அவர் செய்கிறாரு. இந்த மூணு பேரும் கும்பம், மீனம், அந்த மிதுனம். அப்போ யார் யார் பாதிக்கப்படுறாங்க? தனுசு ராசிக்காரவங்க பாதிக்கப்படுறாங்க, கன்னியா ராசிக்காரவங்க பாதிக்கப்படுறாங்க, ஏன் கடக ராசிக்காரவங்களும் பாதிக்கப்படுறாங்க. அப்படி இந்த ராசிக்காரவர்கள் நிதானமாக இருக்க வேண்டும். மிதுனம் கன்னி, மீனம் தனுசு, மகர கும்பம், இப்படிப்பட்டவர்களும் கடகராசிக்கு உடையவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள்.
ம்.
சனி பகவானுக்கு ஏகப்பட்ட சூட்சமங்கள் இருக்குது. ஏன்னு கேட்டால் துலாம் விட்டுட்டோம்ல, அங்கே தான் சனி வந்து உச்சம்.
அப்ப துலா ராசிக்கெல்லாம் நல்லது தானே சார் செய்வார் சனி?
ஆ உச்சம் உச்சம் போது என்ன பண்ணுறாருனாக்க, டீ போட்டு தர்றதை கொஞ்சம் ஆற வச்சு இன்னும் கொஞ்சம் சூடு ஏற்றி தருவார். அவங்க அங்கே உள்ளவங்க அவங்களும் துடிப்பாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. துளாராசிக்காரங்களாம் வேதனையில் ஆகப்படுவாங்க. ஆறில் இருக்குது ஒரு தைரியம், ஆறில் இருக்குது, உழுந்து எழுந்திரிச்சிருவாங்க. மற்றவங்க விழுந்து எழுந்திரிக்க முடியாது, விழறதா எழுந்திரிக்க. இது பயத்தை கொண்டு பண்ணுது. இன்னைக்கு உலகமே நடுநடுங்கி இருக்கும். சத்திய தர்மங்கள்லாம் காப்பாற்றுவதற்கான இந்த நிலை ஏற்படும். இயற்கை சூழல் மாறும், அறிவு வந்து புதுப்பிக்கப்படும். புது புது ஜெனரேஷன், புது புது மக்கள், புது முக்க புது விலாசம். சின்ன குழந்தை கூட இன்றைக்கி எல்லாமே செய்யுதே.
ம்.
அந்த காலத்தில் படித்து டாக்டர் பட்டம்லாம் வாங்கினவங்க தானே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சின்ன பிள்ளை கூட கண்டுபிடிச்சிருது ஒரு விஷயத்த. நம்ம தேசத்தில் நிறைய பேர் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பெருமை அடைகிறோம். அதற்கெல்லாம் காரணம் என்னன்னாக்கா, இந்த சனி பகவான் தான் சொந்த வீட்டிலேருந்து பயணிச்சுக்கிட்டே இருந்தார்ல ஒரு ஏழரை வருஷம், ஒரு அஞ்சு வருஷம் போனாரா, அங்கேயே போயிட்டு அதுலேயும் அந்த வக்ரகதி ஆனாரா, அது ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் வரையும் அந்த வக்ரகதியில் ஓடி இருந்தார். அப்போது ஆறாயிரம் பன்னெண்டு பதினஞ்சு வயசு பிள்ளைங்கெல்லாம் செய்யுது. அப்போ அந்த கடகராசி, சிம்மராசி, மிதுன ராசியில் உள்ளவங்க தான் சாதனை பண்ணாங்க. இப்போ அந்த சாதனையை சோதனை ஓட்டமாக இப்போ நடக்குது.
ம்.
அப்போ இந்த சோதனை ஓட்டத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த குரு பகவான் என்ன பண்ணுவார்னா, இவருடைய செயல்திறனை பக்குவப்படுத்துவாங்க.
ஓகே.
வேதனை வரும், எல்லாருக்கும் வேதனை வரும். மருந்தெல்லாம் செஞ்ச மருந்து செயல்படாது. புதிய கண்டுபிடிப்பு, இளமை ஒரு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு முத மருந்தை கண்டுபிடிப்பாங்க. ஒருத்தன் சர்வசாதாரணமாக அதை சரி பண்ணிட்டு போயிடுவான். அது ஆதிகால ஆறு மாதம் தான் பழைய, அதாவது இவங்க மூடி மத மறைச்சதெல்லாம் வெளிக்கொண்டு வந்துருங்க.
இந்த ஒரு நாலு மாதம் இந்த பிரச்சனை இருக்கும்.
பழைய காலத்து மெத்தட் இருக்குல்ல, இவ்வளவு ஆஸ்பத்திரியெல்லாம் இல்லாமல் வாழ்ந்தாங்கல்ல, அது மாதிரி எண்ணத்தை நோக்கி இன்றைக்கி பாருங்கள், இளைஞர்கள்லேருந்து நிறைய பேர் திருவண்ணாமலையில் எவ்வளோ கூட்டம். அந்த மலை மலை சார்ந்த இடத்த பார்த்தா அவ்வளோ ஜனங்கள் அந்த அமாவாசை பௌர்ணமிக்கு.
சார் அதுவுமே வந்து ஒரு இடத்துல இவ்வளோ பேர் கூடுறது சரியா சார்?
அதாவது ஈர்க்குது. அவன் கஷ்டம், க யாருக்கு கஷ்டம் இல்லை, கஷ்டப்படுற
சார் அப்ப மக்கள் எந்த நிலைமையில வந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய கருத்துப்படி எதை தின்னா பித்தம் தெளியும், இந்த நிலைமைக்கு வந்துட்டாங்கல்ல. திருவண்ணாமலை போனா எனக்கு வந்து கஷ்டம் நீங்கிரும், திருச்செந்தூர் போனா எனக்கு கஷ்டம் நீங்கிரும், இந்த நிலைமைக்கு வந்துட்டாங்களே சார். ஆனா சொந்த உழைப்பை யாரும் பாக்குறது இல்லையே.
அதுதானே வேணும். நீ திருவண்ணாமலை போனாலும் சரி, திருச்செந்தூர் போனாலும் சரி, முருகப்பெருமானுடைய முருகனுடைய அனுகிரகம் அங்கே சம்ஹாரம் பண்ணுற இடத்துக்கு போகிறாங்க இவங்க. எதை சம்ஹாரம் பண்ண வேணும்?
நமக்குள்ள இருக்க பகையை தானே சார்?
ஆ நம்மள இருக்க தீய சக்தியை சம்ஹாரம் பண்ண வேண்டும். உன்னுடைய வேண்டுதல் என்ன வேணும்னா, உப்பு தண்ணியில் குளிச்சுட்டு நல்ல தண்ணியில் குளிச்சுட்டு நல்ல தண்ணியோடு அந்த இறைவனை போய் ஈர துணியோட க தரிசனம் பண்ணி, இறைவன் கீழே இருப்பான், நீ மேலே இருப்ப. அங்கே கீழே இருக்கிற இறைவனை தான் மேலே இருந்து நீ பார்க்குற.
ம்.
உன்னை எப்படி உயர்த்திட்டு முருகப்பெருமான் உன்னை அழகு பார்க்குறாரு பாருங்க. அவன் அழகன் முருகன், அவன் ஒன்றை அழகு பார்க்குறான். அப்படிப்பட்ட நீ படிக்கட்டை விட்டு கீழே இறங்கணுன்னு திரும்பி ஓ நிலைக்கு வர, கர்ம வினையின் பயனாக உன் நிலைக்கு வர. ஆனால் அந்த உன் நிலைக்கு வராமல் அங்கேயே பழசெல்லாம் விட்டுடு, திரும்பி வந்து பார். புதுமையில் அந்த முருகனுடைய அனுகிரகம். முருகன் என்பது ரத்தமா, நல்ல ரத்தம். நீ முருகன்ட்டு போயிட்டு வந்தா உனக்கு நல்ல ரத்தம் ஓடணும்னு அர்த்தம். பழனி மலைக்கு போயிட்டு வந்தோன்னா நல்ல ரத்தம் ஓடணும். அதுக்கு தான் ஆறு மலைக்கு மேலே வச்சிருந்தான், ஆறு படை வீடுன்னு சொல்லியிருந்தான். அதாவது ஒரு பெண்களாக இருந்தால் அதுக்கு ஒரு ஆறு வகையான குணங்கள் இருக்குது. அழுக்கு, பூச்சி, அதில் வந்து பழைய அழுக்கு, ஒரு காற்று, வாயு இருக்கிறது. அது மாதிரி ஒரு ஆறு வகையான பிரச்சனை பெண்களுக்கு இருக்குது. அந்த தாமரை மலரில் முருகன் தான் சொல்கிறான். தாமரை மலர் போன்ற இடத்துல முருகன் உருவாகிற ரத்தமானது இது பெண்களை வந்து வாட்டி வதைக்கும் போது அது தூய்மைப்படுத்த மூணு நாள் சிவபெருமான் தன் தலையில் சூடுகிறான்னு சொல்கிறான். அப்போ தலையில் சொல்கிறான்னா அந்த மூன்று நாள் அழுக்கு வெளில எடுத்துடுறேன்டா, அந்த நாள் வரை என்ன பார், மூணு நாள் பார்க்காத மூணாம் நாள் பார். அப்போ பெண்கள் என்ற ஒரு புனிதத்தை நீ எப்போ பார்க்கணுன்னாக்கா மூன்றாம் நாள் தான் பார்க்கணும். அவங்க என்றுமே புனிதவதிகள் தான். இந்த பூமாதேவியாக இருந்தாலும் சரி, அந்த சரஸ்வதியாக இருந்தாலும் சரி, இந்த மகாலட்சுமியாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஆண்களை முன்னிறுத்தி இவங்க பின்னாடி இருப்பாங்க. இருக்கிற பொருளாம் அவங்க தான் அடைவாங்க. ஆனால் இவங்க உழைக்க தான் செய்வாங்க. இந்த உழைப்புக்கு காரணகர்த்தாவாக இருக்கிற அந்த சனி பகவான் என்ன செய்கிறாருன்னா, மகர கும்பத்தில் இருக்கும்போது ஒரு வகையான சில பேர் சொல்லுவாங்க, நான் கஷ்டப்படுறேங்க கஷ்டப்படுறேங்க. ஓ அடுத்தது ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, இப்போ இந்த பேச்சு வந்த பிறகு நல்லா இருப்பேன்னு நினைப்பாங்க. அப்படியே கொஞ்சம் தெளிவு காட்டும். திருப்பி என்னென்னா இந்த பழைய ரிலீஸ் பண்ணுச்சு பாருங்க, அந்த பழைய அழுக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணும்போது இவங்களுக்கு ஒரு ஒரு வகையான மாயையில் கஷ்டப்படுற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி தான் மனிதர்கள் தன் எண்ணத்தை தன்னுடைய அழுக்கை சூரசம்ஹாரம் செய்து விட்டால் இவனுக்கு புனிதத்துவம் கிடைக்கும், இவனோட பார்வை தெளிவாக இருக்கும். உழைக்கணும். நீ உழைச்ச இடத்துல முருகன் வருவான்ப்பா. திருவண்ணா அண்ணாமலையார் என்ன பண்ணுறான்னா, அண்ணாமலை என்பதே அண்ணாக்கின் மேலே இருக்கிற அந்த ஜோதியின் இடம்தான் அண்ணாமலை, உண்ணாமலை. எப்படி வச்சுருக்காங்க பாருங்க. சாப்பிடாத நாக்கில் சுவையை ஆறு சுவையை கொடுக்காம தவத்தில் நீ உட்கார்ந்து உன்னோட அண்ணாமலையை பார், உண்ணாமல் பார். எதை உண்ணாம? சத்திய தர்மத்தை எடுத்துக்கிட்டு அதர்மத்தை உண்ணாமல் பார். அதுதான் உண்ணாமலை. ஒரு சிரசில் இருக்கிற அந்த அண்ணாமலையாரனே சுத்தம் பண்ணால் அவர் ஒளி வடிவில் ஒன்றை வந்து போகிறார். அதுதான் அக்னி தேவதையாச்சே. அந்த அக்னி தேவதையை உன் உள்ளத்தில் ஏற்று நீ செயல்படும் போது நிச்சயமாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒன்று சாராம்சம் இருக்கும், இல்லைன்னா அதோடைய உச்ச நிச்சயம் இருக்கும், இல்லை நட்பு இருக்கும். அந்த முன் மூலமாக நீ தப்பிச்சு வெளில ஓடியாந்துடலாம்.
Okay sir.
நாங்கள் ஜாதக ரீதியில் எப்படி சொல்கிறோம், ஆட்சி உச்சம் பகை வக்ரம் அஞ்சாம் பார்வை மூணாம் பார்வைன்னு சொல்கிறோம்ல. நீ பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அந்த தன்னை தூய்மைப்படுத்தி விட்டால் அதில் எதுலையாவது காலை வச்சு உயர வந்துடுவாங்க.
தூய்மை அப்படின்றது நம்மளோட எண்ணம் தான்.
எண்ணம் தான் நம்மளுடைய எண்ணம், எண்ணம் போல் வாழ்வுன்னு சொல்கிறாங்களே. நம்மளுடைய எண்ணத்தை நாம் தூய்மைப்படுத்தி விட்டால் உலகம் உனக்கடிமை. நீ உன் நீ வந்து உன்னோட உள்ளத்தை மட்டும் கள்ளங்கபடோடு இருந்தால் உலகத்துக்கு நீ அடிமை.
ம்.
இதுதான் இந்த பிரபஞ்ச ரகசியமே.
கண்டிப்பா.
எவ்வளோ பேர் சுனாமி வந்துச்சு, எவ்வளோ பேர் போர், எவ்வளவு நோய் வாய்ப்பட்டாங்க. ஏன் எல்லாரும் போயிட்டாங்க? ஒரு சிலர் போயிட்டாங்களே, ஏன் போனாங்க? அவங்க போகும்போது பாரு, உன் கண்ணுக்கு முன்னாடி தானே. அப்படியே சொத்து சுகத்தோடு இருந்தாலும் சரி, ஒரு பிளாஸ்டிக் கவரில் அள்ளி போட்டு கொண்டு போனாலும் அதை கொண்டு மக்கள் பயப்படலையே. பயம் இவனுக்கு பயம் என்பது இல்லை, சிந்தனை. என் பேரனுக்கு காசு பண்ணி இப்போ நீ சேர்த்தினா முதல்ல நீ நோய் நொடி இல்லாத இருக்கிறத பார். பேரன் அவங்காலத்தில் அவன் சிறப்பாக வருவான். அந்த பேரன் என்பதே ராகு தான்.
ம்.
அந்த ராகு பகவான் எப்படி தப்பிச்சிருவான்? அவனை நீ என்ன தப்பிக்க வைக்கிறது? அவன் அப்படி வந்தால் நீ சேர்த்தால் அவன் வந்து அழிப்பான், அந்த சொத்து சுகத்தை அழித்து விடும். இதுக்கு ஏன் போராடுற? நீ வாழும் வரை சிறப்பாக வாழ். அதை தான் சனி பகவான் கூறுவார். அது சரியாக செய்கிறத குரு பகவான் பார்வையால் கிட்ட வர மாட்டார். கிட்ட வந்தால் கெடுத்து விடுவார்.
ம்.
குரு பக்கத்தில் வந்தால், ஒரு ஆசிரியர் பக்கத்தில் ஒரு மாணவன் தான், ஏய் அதை பண்ணாத இதை பண்ணாத இதை செய்யாதன்னு சொல்கிற மாதிரி குரு கூட இருந்தால் கெடுத்துருவார். எட்டி இருந்தார்னா, டேய் அவன் அங்கே என்ன பண்ணுறான்னு பாரு, பார்த்துட்டு அதை அழைச்சிட்டு இந்த அதை எடுத்து நீங்கள் வாடான்னுவார். அப்போ எட்டியிருந்து காரியங்களை செய்ய வைப்பார், கிட்ட இருந்தால் காரியங்களை செய்ய வைக்க மாட்டார். அது கேந்திரத்தில் ரெண்டு வீடு, புதனுடைய வீடு. அங்கே பண்ணுற வேலை இங்கே கன்னியா ராசியும் அட்டாக் பண்ணும், அங்கே மீன ராசியில் பண்ணுறது தனுசு ராசியும் அட்டாக் பண்ணும். ஆனால் அந்த இடத்துல கிரகம் இல்லை. ஆனால் கேந்திராதிபதி தோஷம், பாதகாதிபதி, இவனுக்கு அவன் பாதகாதிபதி, அவனுக்கு அந்த ராசிக்கு இந்த ராசி பாதகாதிபதி, இந்த ராசிக்கு அந்த ராசி பாதகாதிபதி.
ம்.
இதில் பிறப்பின் போது அவங்களுடைய சூட்சமமாக அந்த புதன் எங்கே இருந்ததோ அதை பொறுத்து அவங்க வாழ்க்கையில் சிறப்பு இருக்கும். சில பேர் புது ஒசானா தொழில் தொடங்குவான்னு கேட்பாங்க, வெளிநாடு போவான்னு கேட்பாங்க, அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடுவான்னு நினைப்பாங்க. இது மாதிரி புதுசு புதுசாக இருக்கும். நம்ம தேசமே ஒரு புதிய ஒரு முரண்பாடான ஒரு நல்ல நெறியை நோக்கி போவதற்கு இந்த நேரம் சிறப்பான நேரம். அனைத்து ராசிக்காரர்களும் அவர்களை தூய்மைப்படுத்தி அவருடைய எண்ணத்தை மாத்திரம் நெறிப்படுத்தி விட்டால் இந்த பிரபஞ்சம் எவ்வளவு முரணா போனாலும் சமநிலைக்கு வந்துடும்.
Okay sir. Sir இப்போ வந்து நீங்க வந்து நம்மளை எப்படி தூய்மையா வச்சுக்கணும், இதனால என்ன மாதிரியான நல்லது நடக்கும் அப்படின்னு இப்ப சொன்னீங்க. எல்லாரும் என்ன சார் சார் கேட்பாங்க, அ சார் நாங்க எந்த கோயிலுக்கு போகணும் சொல்லுங்களேன்?
ஓகே,
எல்லாரும் கேட்கறது என்னன்னா, நான் என்ன சரி செஞ்சுக்கிறேன். ஆனாலும் நான் போயிட்டு கடஸ் கடைசியில கடவுளே கதின்னு உட்கார்ந்தா தான் எங்களுக்கு அந்த ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். எங்களுக்கு எந்த கோவில்னு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக நான் கண்டிப்பாக சொல்லலாம். அதாவது எப்படின்னு கேட்டால், உங்கள் குலதெய்வம் இருக்குல்ல, குலதெய்வம் தான் ஒரு முக்கிய தெய்வம் என்றாலே குலதெய்வம் தான்.
ம்.
நம்மளோட வழி வழியாக முன்னோர்களுடைய குழந்தைகள் தவற விட்ட பிறகு அது வாழலையேன்ற ஏக்கத்தில் இருக்கிறது. அதை நெறிப்படுத்துறது வர்றது இந்த ஆடி மாதத்தில் எல்லாருக்கும் வந்து அந்த பூ பொட்டு இதெல்லாம் கொடுத்து ஆடை ஆபரணங்கள் எடுத்து அந்த அதே வயசு உள்ள எந்த வயசில் போனாங்களோ அந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்து பூஜை புரஸ்காரங்கள் பண்ணுகின்ற நாள் தான் இந்த ஆடி.
ம்.
ஆடி ஆடிப்பட்டம் தேடி விதை, உன்னோட கர்ம வினையை நீ விதைக்கிற காலம்தான் இந்த ஆடி மாதம். ஆவணி மாதம் சூரியனோட உச்ச நேரம். அப்போ அந்த உச்ச நேரத்தில் வரும்போது நீ அங்கே கழிச்சிட்டு சந்திரன் வீட்டில் கழிச்சிட்டு நீரில் கழித்து விட்டு நீ சூரிய ஓட்டில் வரும்போது ஒளியின் பிரகாசமாக நீ வாழ்வாய். அப்படி வாழும்போது இந்த பன்னிரெண்டு ராசிகளுடைய குணாச்சாரங்கள் இருக்குல்ல, அது கர்ம வினைக்கு ஏற்ப அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்திற்கேற்ப அவர்களை அது நெறிப்படுத்தும்.
ம்.
அந்த இடத்துல தாங்க முடியாதவர்கள் தான் ஜோதிடர்களை அணுகிறாங்க. உடம்பு முடியாதவர்கள், மனம் கெட்டவர்கள் உடம்பு கெட்டு போகுது, அவங்க வைத்தியரையும் தர்மம் இவ்வளவுதான் செஞ்சும் இந்த கோயில்களுக்கெல்லாம் நான் போயும் எனக்கு நடக்கலையேன்றவங்க ஜோதிடர்ட்டையும் வராங்க. ஆகையினால அங்கே வந்து ஏழே கிரகங்கள் தான். இந்த ஏழு கிரகங்களுக்கு ஏழு வீடு இருக்குது. உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற எல்லை தேவதையை வணங்குங்க, விநாயக பெருமானை வணங்குங்க.
ம்.
அது பொது பிரபஞ்சத்தோட. அப்படி இருக்கும்போது எல்லை தேவதையும் விநாயகரையும் வணங்க. அரச மரத்தடிக்கு போங்க சுவாசத்தை சரி பண்ணுறதுக்கு. உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் உன்னுடைய குலதெய்வம் அந்த எல்லை தேவதை, உன்னுடைய வீட்டு தேவதை, வீட்டு தேவதைன்னு ஒன்று இருக்குது. இது ரெண்டையும் நீங்கள் செய்கிறது உங்கள் வீட்டில் நடக்கிற அந்த சலசலப்பை கண்டாவே நம்ம சரியில்லைன்னு நீங்கள் உணரணும். எப்படி நான் நம்ம சுத்தம் பண்ணிக்கிறது? நான் எல்லாம் செஞ்சேன், ஆனால் வீட்டில் என்னடா ஒன்றுமே க பிரச்சனையாக இருக்குதுன்னா, நீ யாருக்காக செஞ்ச தப்பாக செஞ்சிருப்ப, அது திருப்பிட்டு நமக்கு வந்துடும்.
ம்.
அப்போ உள்ளே வரும்போது இந்த எல்லை தேவதை இருக்குல்ல, எல்லை தேவதை வழியை விட்டுரும். அந்த வீட்டோட மனதேவதை இருக்குல்ல, மனதேவதைன்னு ஒன்று இருக்குது. அந்த மனதேவதைன்னாக்கா அது வேறு கட்டிடும். அது எல்லை தேவதை வருதுன்னா இது ஓரம் கட்டிடும். அப்போ தான் ஆதி காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, கோயிலில் சாமியை தூக்கிட்டு போவாங்க. அது சாமியை பார்க்கறதுக்கு எல்லாரும் போவாங்க. அந்த கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொன்னாங்க. அப்போ அந்த ஒரு ஒரு பூஜை புரஸ்காரங்கள்லாம் செய்கிறவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, வாச வருஷத்தில் ஒரு நாள் சாமியை தூக்கிட்டு வருவாங்க. அப்போ அந்த சாமி எல்லார் வீட்டு வாசல்ல நிற்கும்.
ம்.
அந்த எல்லார் வீட்டு வாசல்ல நிற்கும் போது அப்படியே அர்ச்சனை பண்ணி, தான் வீட்டு வாசல்லையும் அர்ச்சனை பண்ணி அப்படியே உள்ளே எடுத்துகிட்டு போய்ட்டு அந்த தீபத்தை குலதெய்வத்துக்கிட்ட வச்சுருவாங்க.
ஆமா. ம்.
அவங்களுக்கு சுபிட்சமாக அடுத்த ஆறு மாதம் அடுத்த ஒரு வருஷம் வரையும் பிரச்சனை இருக்காது. இப்போ என்ன ஆச்சு, இது தங்கத்தில் வந்து தேர் இழுக்கிறாங்க. எங்கே அந்த கோயிலை சுற்றி இழுத்துறாங்க, ஊருக்குள்ளே வரல. அன்னைக்கு தேர் வந்து வீதி உலாவி வரும்.
இப்படியெல்லாம் கால மாற்றத்தால் இவருடைய கர்மத்தை இவர்களே வச்சிருக்காங்க, வெளியே விட மாட்டாங்க. ஆகையினால எந்த கோவிலுக்கு போகணும் அண்ணா, முதல்ல உங்கள் வீட்டு தேவதை, குல தேவதை, உன் வீட்டு தேவதை, அடுத்தது எல்லை தேவதை, விநாயகர் பெருமான். பொதுவில் முருகப்பெருமான் ரத்தத்தை சுத்தம் பண்ணுவார். ஆகையினால அருகாமையில் முருகர் இருப்பான். இதில் ஒரு ரகசியம் ஒன்று இருக்குப்பா. அது எப்படின்னா, அவங்க உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பொறுத்து, அதில் இருக்கிற கிரகத்தை பொறுத்து அவங்க கொல்ல குலதெய்வதையோ தற்சமயம் இருக்கிற பிரச்சனை யார் தீர்ப்பான்னு அங்கே தாங்க நிர்ணயிக்கப்படுறது.
ஓ, அதுவும் ஜாதகம் சொல்லும்.
ஆமாம், அவங்க பிறவி ஜாதனா பொதுவில் சொல்கிறேன். ஆனால் அவங்க பிறந்த நேரத்தில் இந்த அஞ்சாம் அதிபதியை கொண்டு போய் யாராவது கட்டி வச்சுருப்பாங்க. அங்கே மாந்தி கிரகம் பிடிச்சிக்கிட்டு நிற்கும். இவங்க எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, நடக்கல நடக்கலன்னுவாங்க. அங்கே எந்த கிரகம் நின்றுச்சு, அந்த நின்ன கிரகத்தை யார் பார்த்துருக்கா ஆனால் அவங்கவுங்க ஜாதகத்தை வச்சு தான் அங்கே நாங்கள் உடைப்போம்.
ம்.
அப்போ நாங்கள் உதாரணம் சொல்லுவோம், ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு முன்னாடி காலில் அடிபடிச்சா, உன்னோட வண்டி வாகனம் பழுதாச்சா, உங்கள் வீட்டில் டொமல் டொமல்னு சத்தம் கேட்டுச்சா, நான் அக்கம் பக்கத்தில் இருக்க நாயெல்லாம் குலைச்சிதா, நாங்கள் வந்து எல்லாத்தையும் சொல்லி அதை ப்ரூவ் பண்ணி அதுக்கு பிறகு உடம்புல இந்த இடத்துல என்னது செஞ்சுதா அது வரையும் கொண்டு போவோம்.
ம்.
அதாவது இவங்க வந்து எப்படி தான தர்மம் செஞ்சவங்க, தானம் தர்மம் செய்தால் மனநோயில் இருக்கவங்க ஆஸ்பத்திரி போய் ஊசி போட்டுக்கிட்டு வருவாங்க. இப்போ ஆப்ரேஷன் கேஸெல்லாம் நடக்கும். ஏன்னு கேட்டால் இவங்க நம்பி தன்னை நம்பி தாங்கிட்டே விடாமல் அடுத்தவங்கள்ட்ட விடும்போது அவங்க படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி செய்வாங்க. அப்போ வந்து இந்த கர்ம வினை அங்கே தீர்க்கப்படுகிறது. வாழ்வும் சாவும் பூமியில்தான். அந்த பூமியிலே நீ வாழும்போது இந்த சொர்க்கத்தை நீ காணவில்லை என்றால் உனக்கு நரகமும் சொர்க்கமும் பூமிதான். அது எங்கே இருக்கிறது என்றால் உன் மனதிலும் உன்னுடைய சிந்தையிலும் தான் இருக்குது. அதுதான் அண்ணாமலையார் என்ற அந்த தீபத்தை வணங்கு, அதை வீட்டிலே வச்சு வணங்கு. முடிந்தால் உன்னால் மன ஒரு திருப்திக்காக எங்கு சென்றால் உன் மன திருப்தி அடையுமோ அங்கு செல். அதுவே தெய்வத்தின் அனுகிரகமாக மாறும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. அதாவது என்ன மாதிரியான பிரச்சனைக்கு என்ன வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. எங்களுடைய நேயர்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
சித்த யோகி பேரம்பலவாணன் ஐயாவிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு ஒன்பது ஏழு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல்கள் அனுப்பப்படும்.